Mom fit 38 40.
Mom 38 40.
ஆமாம், drop shoulder T-shirt bro.
Okay.
2XL, 3XL, 4XL, 5XL size இருக்கு.
ஓ, ட்ராப் ஷோல்டரா?
ஆமாம்.
ஓகே.
ஸோ பார்த்தீங்கன்னா 5XL நான் காமிக்கிறது.
5XL. Okay
மாம் ஃபிட் ஒன்று, ட்ராப் ஷோல்டர் ஒன்று.
ஓகே.
காட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வெரைட்டிஸ் இருக்கு ப்ரோ.
Oh, cot set.
ஆமாம், இதில் சைசஸ் வந்து XXL, XXL இருக்கு சைசஸ்.
Okay
இது combo ஒன்று பார்த்தீங்கன்னா மூணு காம்போ சேர்த்து ஜஸ்ட் 999 ப்ரோ.
okay okay
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
Mom fit bro, 38 40,
okay. Shirt.
back print, front print மூணுமே இருக்கு. So drop shoulder, so combo shirt வந்து பார்த்தீங்கன்னா 2XL, 3XL, pant 38 40, combo 950.
Okay. Drop shoulder. Okay okay. 950.
T ஷர்ட்டும் ஒன்று வேணும், 1100 கொடுத்துடலாம்.
T shirt 1100.
ஆமாம்,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த மாதிரி jacket, winter jacket. So M L XL size வந்துடும். விண்டர் ஜாக்கெட் ஒன்று, லைஃப் ஃபிட் டிஷர்ட் ஒன்று, black colour track bro, black மட்டும் வரும். பிளாக், ஆமாம், பிளாக் ஒரு டைட்ஸ் ஷார்ட்ஸ், உள்ள டைட்ஸ் வரும் பாருங்க, என்ன tights.
Black மட்டும் ட்ராக். Okay. Sports, gym, வேற லெவல்.
Sports, gym, so ஃபுல்லாக ஜிம் பர்பஸ் தான் ப்ரோ.
ஜிம்மு தான்.
ஸோ நாலு பொருள் சேர்த்து 1100 ப்ரோ. ஆமாம்,
1100 பா.
இவ்வளோ கம்மி ரேட்டு கொடுக்குற, எப்படி கட்டுப்படி ஆகுது உனக்கு?
15 to 18 pieces தான் இருக்கு.
சரி, இது 100 ருபீஸா?
ஜஸ்ட் 100 ருபீஸ் கொடுத்துடலாம் ப்ரோ. ஆமாம், ட்ராப் ஷோல்டர் வந்துடும்.
ஓகே. ஆ okay okay okay.
எம்எல் XL size ஒரு 10 to 15 pieces தான் இருக்கு. ஸோ 100 ருபீஸ்க்கு கொடுத்துடலாம் bro.
100 rupees. Friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா போரூர்ல பாத்தீங்கன்னா வசந்தா கலெக்ஷன் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் இந்த ஷாப்போட வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ ப்ரோ வந்து கொஞ்சம் பிஸியா இருந்தாரு, அதனால பண்ண முடியல. ஸோ தீபாவளி கழிச்சு இந்த இயர் எண்டு ஸோ ஒரு கிளியரன்ஸ் சேல் வந்து வசந்தா கலெக்ஷன்ல கொடுக்க போறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நிறைய சர்ப்ரைசஸ் வந்து இந்த வீடியோல இருக்கும். எஸ்பெஷலி COMBO OFFERS வந்து ஏகப்பட்ட COMBO OFFERS. நிறைய கடையில வந்து COMBO OFFERS கொடுக்குறாங்க. ஷர்ட்டு ஃபேண்ட்டு அந்த மாதிரி இதில் தான் கொடுக்குறாங்க. பட் இப்போ இந்த சீசன் வின்டர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி COMBO OFFERS வந்து நிறைய இருக்கு. ஜாக்கெட்ஸ் இந்த மாதிரி நிறைய இதுல COMBO ஆஃபர் நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான COMBO OFFERS வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா நடுவில் வந்து ப்ரோ வந்து ஒரு கோட் வேர்டு சொல்லுவாரு. அந்த கோட் வேர்டு மட்டும் நீங்க கரெக்டா அதை நோட் பண்ணிக்கோங்க. 15 பேருக்கு வந்து ஷர்ட் வந்து ஃப்ரீயா கொடுக்க போறாரு. எம்ல 5 ஷர்ட்டு, எல்ல 5 ஷர்ட்டு, எக்ஸ்எல்ல 5 ஷர்ட், டோட்டலா 15 பேர். நீங்க வந்து கோட் வேர்டு சொல்லணும். என்னோட பேஜை நீங்க ஃபாலோ பண்ணணும், ப்ரோவோட பேஜும் நீங்க ஃபாலோ பண்ணணும். இதெல்லாமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வந்து ப்ரோக்கு காட்டினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃப்ரீ இது கொடுப்பாங்க. அந்த கோட் வேர்டு வந்து என்ன அப்படின்னு வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான் நடுவில் அந்த கோட் வேர்டு சொல்லுவாங்க. அது நீங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியம் ஷர்ட்ஸ், அதுவும் ஆஃபர்ல கொடுக்குற ஷர்ட்ஸ் கிடையாது, கொஞ்சம் ப்ரீமியம் ஷர்ட்ஸ்ல பெஸ்ட்டா உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுப்பாரு. அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நிறைய எக்ஸைட்மெண்ட் ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல இருக்கு. வீடியோல போயிட்டு ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் டீட்டெயிலா பார்த்துடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க?
Bro super bro. இப்போ தீபாவளிக்கு போட்டோம், நல்லா சப்போர்ட் கொஞ்சம் வந்தது.
ஓகே ஓகே
சில கஸ்டமர்ஸ் நம்மளால தர முடியல. ஸோ இப்போ இயர் எண்டு, ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வேறையும் இருக்குது.
ஓகே.
ஸோ நம்ம ஒரு பெஸ்ட் காம்போவாக கொடுத்துடலாம் வித் பெஸ்ட் குவாலிட்டி.
இருக்கு. சரி,
நம்ம இந்த லோ ரேஞ்ச் பண்ணுறது கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ நம்ம பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் ரேட்டில் இருக்கும்.
சரி,
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஆஃபர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம் Bro.
offer.
Okay bro, first வந்து offer ரேஞ்சில் நம்ம போயிடலாம்.
Okay okay bro.
அப்புறம் இப்போ ஆஃபரில் வந்து நம்ம என்ன வச்சிருவோம், ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஷர்ட்ஸ் உங்களுக்கு வந்துடும்.
ஓகே.
ஸோ நெட்டட் ஷர்ட்டு நீங்கள் சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 250, 300 வரும்.
சரி.
ஸோ ஆறு பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 1000 ருபீஸ் தான் ப்ரோ இது.
6 பீஸா?
ஆமாம், எல்லாமே இதெல்லாம் ஹெவி. இந்த சர்ப்ளஸாக அதெல்லாம் எதுவுமே கிடையாது ப்ரோ.
ஓகே.
இதெல்லாம் கேப் ஷர்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 250, 300 தான் வரும்.
ஓகே.
ஸோ 6000 மட்டும் தான் உங்களுக்கு வந்து 999.
1000ஆ? ஓகே.
ஸோ 6 ஷர்ட்ஸ் எடுக்கணும். சைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ML XL sizes வரும் ப்ரோ.
மூணு சைஸு.
ஆமாம்.
Okay
so இதில் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இந்த பாருங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துடும்.
okay okay
so இதில் வந்து லிமிடெட் கலெக்ஷன் தான், ஸ்டாக் இருக்கிறது தான் ப்ரோ தர முடியும்.
okay
so இப்போ நம்ம 2 டேஸ் கழிச்சு நீங்கள் வீடியோ போட்டோம், இந்த தான் நம்ம கன்ஃபார்மாக கொடுத்துடலாம். ஸோ சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 300 வரும்.
okay.
6000 மட்டும் தான் 1000 உங்களுக்கு 999 வரும்.
ஓகே okay.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் ப்ரோ.
டிஷர்ட்டா?
ஸோ டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹெவி குவாலிட்டி டிஷர்ட்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி Down shoulder.
டவுன் ஷோல்டரா? Okay.
இது பாருங்க, ஃபுல் ஸ்லீவு.
ஓ ஓகே.
ஸோ 5 டிஷர்ட் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 550.
550 5.
550. ஆமாம்.
ஓகே
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 150, 200 வரும். இதெல்லாம் ஹெவி ரேஞ்ச் இது ப்ரோ.
ஓகே.
இது நார்மல் 250லேருந்து 350.
இது நார்மலாக எவ்வளோ வித்துட்டு இருந்தீங்க?
இப்போ காமிக்கிற எல்லாம் அதே டிஷர்ட் தான்.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த பர்பிள் பாருங்க, இந்த மெட்டீரியல் பாருங்க, இந்த ஃபேப்ரிக் பாருங்க, எல்லாம் ஹெவி தான் ப்ரோ.
ஓ, இது ரொம்ப ஹெவியாக இருக்கே.
நம்ம டிஷர்ட் வந்து ஃபுல் ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் நம்ம தரோம்.
கிளியரன்ஸு. ஓகே, நல்லா இருக்கு bro.
ஸோ இங்கே இருங்க, Front back.
Back. Okay
So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 150, 180 வரும்.
ஓகே.
ஸோ 5 பீசஸாக எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 550 தான் நம்ம தரோம்.
550. என்னென்ன சைஸஸ் இருக்கும் அதில்?
M, L, XL.
Okay.
So double XL இருக்கும், பட் கட் சைஸ் வரும். ஸோ நீங்கள் வந்து போட்டு பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
Cut size. Okay
plus டிஷர்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆஃப்லைன் சைஸ் மட்டும் தான் ப்ரோ.
okay okay.
ஆன்லைனுக்கு வேணும்னா ஜஸ்ட் நீங்கள் சைஸ் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் அந்த சைஸ்க்கு 5 பீசஸ் நம்ம போட்டு விட்டுறோம்.
என்ன இருக்கோ அது. ஓகே ஓகே.
பெஸ்ட்டான பீசஸ் வரும். ஸோ அப்புறம் முன்னாடி வந்து நம்ம எந்த 5 பீசஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோமே ஃபோட்டோ எடுத்து நம்மளுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
அது நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருவீங்க. Super bro.
So next வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸில் ஆஃபர் ப்ரோ.
சரி.
என்ன சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL.
Okay.
3 set எடுத்தீங்கன்னா 1200.
1200 மூணு.
ஆமாம், 3. அண்ட் இன்னொன்று வந்து ரெண்டா எடுத்தீங்கன்னா 1100. ஸோ ரெண்டு காம்போ இருக்கு big size 3, 4, 5XL.
1100. okay okay.
So first வந்து நம்ம அந்த ரெண்டு ஷர்ட் 1100க்கு போயிடலாம்.
ஓகே, பரவாயில்ல ப்ரோ.
ஸோ வந்து 2XL வரும் ப்ரோ இது.
இது 2XL?
ஆமாம். ஸோ 3XL, 4XL வேற கலெக்ஷன்ஸ் இருக்கு, அதான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XL, XXL, XXXL வரும்.
Okay okay okay.
So இதில் ரெண்டு பேட்டர்ன் இருக்கும். இது ஒரு பேட்டர்னு, இன்னொரு பேட்டர்ன் இருக்கும்.
ஓகே
ஸோ இது ஷர்ட் மட்டும் எடுத்தீங்கன்னா 500 வரும்.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 500. நான் இந்த ரெண்டு டிசைனுமே காமிச்சிடுறேன், பார்த்துக்கோங்க.
500. ஓகே.
இது ஒரு டிசைன் வரும், இது ஒரு டிசைன் வரும்.
ஓகே
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தீங்கன்னா 1000 நம்ம இதில் குத்தலாம். இந்த ரெண்டு ஷர்ட்டுமே அப்படியே எடுத்தீங்கன்னா 1000.
ஓகே. இது வந்து ரெண்டா எடுத்தா 1000.
ஆமாம், ரெண்டாயிரத்தா 1000.
Okay.
இல்லை அப்புறம் எனக்கு வந்து இதோட ப்ரீமியம்னா ரெண்டு ஷர்ட் 1200க்கு இருக்கு.
1100.
அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1200 சொன்னோம் பார்த்தீங்களா.
Okay okay
so இந்த மாதிரி பிளைன் வந்துடும். இதெல்லாம் ப்ரீமியம் ப்ரோ. இது வந்து கீசா ஃபேப்ரிக் சொல்லுவாங்க.
ஓகே
ஸோ வந்து கீசா இது. ஸோ இதெல்லாம் அந்த ஆஃபர்ல நம்ம 3 ஷர்ட் 1200.
ஓகே
ஸோ வந்து ப்ரீமியம் எடுத்தீங்கன்னா ரெண்டு வந்து 1100.
ஓகே.
அண்ட் இதில் இல்லை ப்ரோ என்னால் 3 ஷர்ட் எடுக்க முடியல, எங்களுக்கு ஏதாச்சும் பேண்ட் ப்ளஸ் ஷர்ட் அந்த மாதிரி காம்போ ஆஃபர் பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஸ்டோன் ஷர்ட் எடுத்துக்கோங்க.
காம்போ. சரி, ஒரு ஸ்டோனு.
ஒரு ஸ்டோன்.
லெனின்ல பிளைன் லெனின்ல ப்ரோ, நீங்க அந்த நம்ம 3200 சொன்னோம் பாத்தீங்களா?
ஆமா.
அது ஒரு ஷர்ட் எடுத்துக்கோங்க.
சரி.
போலோ ஃபிட் ஒன்று எடுத்துக்கோங்க. 1300 கொடுத்துடலாம்.
1300.
ஆமா, ஒரு போலோ ஃபிட்டு, ஒரு ஸ்டோன் ஷர்ட்டு, ஒரு 450 ஷர்ட்ல ஏதாவது ஒன்று.
ஓகே. ஓகே.
ஸோ அது எடுத்தீங்கன்னா 1300.
ஓகே.
ஷர்ட் சைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2XL, 3XL, 4XL, 5XL வரையும் இருக்கு.
ஓகே.
அண்ட் பேண்ட்ல சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 38லேருந்து 44 வரையும் இருக்கு.
44.
ஸோ 5XL லிமிட்டடாக தான் ப்ரோ இருக்கும். So 4XL வரையும் உங்களுக்கு வந்து ஷோராக அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் இருக்கும்.
5XL. ஓகே.
5XL some stocks தான் இருக்கு. ஸோ 5XL மட்டும் ப்ரைஸ் உங்களுக்கு வேரி ஆகும்.
Okay.
ஸோ 4XL வரையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் ஷர்ட்டு, ஒரு பிரிண்டட் ஷர்ட்ஸ், இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ Example பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்டு இதான் பாருங்க.
Okay. ஓகே.
ஸோ இது ஒன்று, பார்ட்டியார் ஒன்று, போலோ ஃபிட் 1300.
ஒரு 1300. டோட்டலாக மூணு பொருள்.
ஆமாம், மூணு, ரெண்டு ஷர்ட்டு, ஒரு கிளப் வேர் வந்துடும், ஒரு கேஷுவல்ஸ் வந்துடும், ஒரு ஃபார்மல்ஸ்.
ஓகே, ஒரு ஃபேண்ட். கேஷுவல்.
ஸோ வந்து நீங்கள் 1300க்கு எடுத்துக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கியூபன் காலர் ப்ரோ. ஸோ போன வீடியோ போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் வந்தது.
ஓகே.
ஸோ சம் ஸ்டாக் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ ஆமாம், ஸோ கியூபன் காலரில் பார்த்தீங்கன்னா சைசஸ் எம்எல், எக்ஸ்எல்.
கியூபன் காலர்.
எக்ஸ்எல்லே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் போட்டுக்கலாம்.
போடலாம். ஓகே.
ஸோ டபுள் எக்ஸ்எல் நான் சும்மா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா M size.
M. Okay.
So MI L போடலாம்.
எல்லு போடலாம்.
ஸோ இது மூணா எடுத்தீங்கன்னா 1100.
ஓகே.
ஸோ சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 450 வரும். மூணா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1100. இல்லை ப்ரோ என்னால் மூணு ஷர்ட் வேணாம், அது பதில் ஒரு மாம் ஃபிட் தாங்கன்னா நம்ம மாம் ஃபிட் கொடுத்துடலாம்.
ஓகே. ஓகே. மாம் ஃபிட்டு.
மாம் ஃபிட் வந்துடும். ஒரு Cuban collar 850.
மாம் ஃபிட்டு ஒரு ஷர்ட்டா? 850. Okay.
Sizes வந்து பார்த்தீங்கன்னா மாம் ஃபிட்ல வந்து 28லேருந்து 38 வரையும் இருக்கு. ஷர்ட்ல எம்ல இருந்து நீங்கள் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. நீங்கள் வந்து போட்டு பார்த்து கிராப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து நம்ம வேற காம்போ ஆஃபர்ல போயிடலாம் ப்ரோ. ஏன்னா ரொம்ப லென்த்தா போக போறது இல்ல, காம்போல இப்போ போயிடலாம்.
ஓகே. கண்டிப்பா. ஓகே.
நெக்ஸ்ட் வந்து நம்ம பேண்ட் செக்ஷன் வந்துடலாம் ப்ரோ.
ஓகே.
ஸோ பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா கார்ட்ரைல ஜாகர்ஸ்.
ஜாகர். ஓகே.
ஸோ எல்லாம் 500 500.
ஓகே.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 650 வந்து ஸ்டார்டிங் வரும் ஜீன்ஸு.
ஜீன்ஸு. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல வந்து கொஞ்சம் பென்சில் ஃபிட் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து இந்த பிளாக் இருக்குது. சைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 36. ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700 வரும்.
ஓகே.
ஸோ இதே பார்த்தீங்கன்னா மாம் ஃபிட்டு.
ஓகே.
ஸோ இதெல்லாம் ப்ரீமியமாக இருக்கும், நல்லா இருக்கு. பாக்கெட் வச்சிருக்கு, டோன் மாடலும் இருக்குது, பிரிண்ட் மாடலும் இருக்குது.
ஓகே.
நான் பிரிண்ட் உங்களுக்கு காமிக்கிறேன், அது பாருங்க.
ஓகே. சரி.
இது ஒன்று. ஸோ மேலே ஜீன்ஸ் நிறையா இருக்கும் ப்ரோ, டோன் ஜீன்ஸு. பட் நம்மகிட்ட ரேட்டு 650 to 750, 800 அந்த ரேஞ்ச் இருக்கும்.
okay.
பிக் சைஸ் எடுத்தீங்கன்னா 900, பர்ஃபெக்ட் குவாலிட்டி, ஸ்ட்ரெச்சபிள் ஃபுல்லாக வரும்.
ஓகே. ஓகே.
ஸோ போலோ ஃபிட்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃபேண்ட் நம்ம 1300 தரோம், ரெண்டு ஃபேண்ட் 1100 தரோம். ஸோ அந்த ரெண்டு 1100ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கூர்க்கா வந்துடும்.
ஓகே. ஓகே. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாடல் கூர்க்கா ஒன்று வந்துடும். ஸோ இந்த மாடல் ஒன்று வந்துடும் பாருங்க. சைடில் ஃபுல்லாக பட்டன் வந்துடும்.
ஓகே.
ஸோ சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 600, ரெண்டா எடுத்தீங்கன்னா 1100.
ஓகே. ஓகே.
இல்லை அப்புறம் எங்களுக்கு ரெண்டு ஃபேண்ட் ஆனால் ப்ளஸ் ஒரு ஃபேண்ட் ஒரு ஸ்டோன் ஷர்ட்னா 1000 ருபீஸ் கொடுத்துடலாம்.
1000 ருபீஸ் ஒரு ஃபேண்ட்டு ஒரு ஸ்டோனு.
இது ஒரு கூர்க்கா ஃபேண்ட்டு, ஒரு ஸ்டோன் ஷர்ட்.
ஓகே.
இந்த மாதிரி ஸ்டோன் ஷர்ட் ரெண்டுமே சேர்த்து 1000. உங்கள் சேனல் மட்டும் தான் ப்ரோ.
1000.
நீங்கள் நார்மலாக வந்து கேட்டீங்க 600 சொல்லுவாங்க, 600 சொல்லுவாங்க, 1200.
Okay. 1200. Okay
ராணி விளாக்ஸ் இது பண்ணியிருந்தோம்.
okay
நம்ம பேஜை ஃபாலோ பண்ணியிருந்தா நம்ம குர்கா ஃபேண்ட்டு இந்த Model பார்த்துவோங்க.
okay.
இந்த மாடலு ப்ளஸ் வந்து ஒரு டோன் ஷர்ட் எது வேணா நீங்கள் எடுத்துக்கலாம். ஒயிட் பிளாக் எது வேணா எடுத்துக்கலாம். 1000 கொடுத்துடலாம்.
Okay, 1000.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Christmas offer and new year offer.
Okay.
இன்னொன்று ப்ரோ, நம்ம காம்போ ஆஃபரில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 காம்போ வச்சிருக்கோம். ஸோ அதை நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அதில் ஒரு சின்ன சர்ப்ரைஸும் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸ் வந்து அதில் இருக்கும்.
Okay
ஒரு கோடு ஒரு சொல்லுவோம்.
ஓகே
அந்த கோடு யார் ஃபர்ஸ்ட் 10 கஸ்டமர்ஸ் கேட்டு வந்து சொல்கிறாங்களோ அவங்க ஒரு சின்ன கிஃப்ட் ப்ரோ.
okay.
ஸோ நம்ம ஆமாம், ஸோ நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம்.
கிஃப்டா? ஓகே.
ஸோ நல்லா ரெஸ்பான்ஸ் வந்து ஸோ சில கஸ்டமரால நம்ம தர முடியல.
ஆ ஆ. ஓகே ஓகே.
ஸோ அந்த எந்த கஸ்டமரானா ப்ரோ ஃபர்ஸ்ட் அவங்க இல்லை எனக்கு என் கடைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வராங்கன்னா அந்த கோடர் அவங்க கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒன்று ஃப்ரீ ப்ரோ.
ம் ம் ம்.
அது வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நடுவில் வந்து நம்ம அதை சொல்லுவோம்.
ஓகே, சரி ப்ரோ.
ஸோ நெக்ஸ்ட் வந்து போய் காட்டன் ஷார்ட்ஸ் போயிடலாம் ப்ரோ.
காட்டன்.
ஷார்ட்ஸ் இப்போ லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கு நம்ம கிட்ட.
ம் ம்.
ஸோ ஃபுல்லாக கிளியரன்ஸ் சேல் தான் பண்ணுறோம்.
Okay okay
so சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 250 300 வரும்.
ஓகே.
அஞ்சா எடுத்தீங்கன்னா 999.
999. ஓகே.
ஆமாம், ஸோ இந்த மாதிரி மிலிட்ரி ஷார்ட்ஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிளைன் ஷார்ட்ஸ் வந்துடும்.
ஓகே.
ஸோ அஞ்சா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 999.
999. ஓகே.
சைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 40 வரையும் இருக்குது ப்ரோ.
40 வரைக்கும். ஓகே.
ஆமாம், எல்லாம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ஸோ இவ்வளோ தான் ஸ்டாக்ஸ் இருக்குது.
ஓகே Okay okay okay
ஸோ நீங்கள் அஞ்சா எடுத்தீங்கன்னா 999. So polo fit வந்து சைசஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 28லேருந்து 44 வரையும் இருக்குது ப்ரோ சைசஸ்.
ஓகே.
ஸோ வேரியேஷன் ஆகும். ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஷன்ஸ் தெரியும்.
ஓகே.
மெயின் ப்ரோ போனாட்டி வீடியோ போட்டோம், நிறைய கஸ்டமர் வந்து அந்த 650 காம்போ கேட்டு 1100 காம்போ கேட்டாங்க.
ம். ஓகே.
ஸோ நம்ம அதை கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தோம், ப்ளஸ் கிளியராக காமிச்சிருந்தோம் இந்த டிசைன் தான் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அதுலேயே சில கஸ்டமர் என்ன ப்ரோ வீடியோவில் ஒன்று காமிக்கிறீங்க, நேரில் ஒன்று காமிக்கிறீங்க, அது நம்ம கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
ம் ம். ஓகே. நம்ம கிளியராக தான் சொல்கிறோம்.
ஸோ அது வந்து ஸோ ஃபுல்லாக ஒழுங்காக பாருங்க. ஒழுங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா வரும், ப்ளஸ் ஒரு கிளாரிஃபிகேஷன்ஸ் வரும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ ஏன்னா உங்களுக்கும் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட்டு உங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது.
ம். ஆமாம்
ஸோ உங்களுக்கு அந்த செலவு எக்ஸ்பென்ஸ் இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக வீட்டிலே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும்.
ஆமாம்,
கிளாரிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபர் ஒன்று இருக்குது ப்ரோ. ஸோ இதில் ஒரு 15 பீசஸ் தான் ப்ரோ இருக்குது.
15.
ஆமாம், 15 to 18 pieces தான் இருக்குது.
ஓகே. சரி.
ஜஸ்ட் 100 ருபீஸ் கொடுத்துடலாம் ப்ரோ.
இது 100 ருபீஸா?
ஆமாம், ட்ராப் ஷோல்டர் வந்துடும்.
ஓகே. ஆ.
ML XL size ஒரு 10 to 15 pieces தான் இருக்குது.
Okay okay okay.
ஸோ 100 ருபீஸுக்கு கொடுத்துடலாம் ப்ரோ.
100 rupees.
ஆமாம், ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கலர்ஸ் இருக்குது. இப்போ ஜஸ்ட் ஒரு 2 colour காமிக்கிறேன், இது பாருங்க.
Okay okay okay.
So ஃபர்ரு நல்லா இருக்கும். இந்த குளிருக்கு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
மெயினாக இந்த குளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து சரியான வர்த்து.
ம். ஓகே
ஸோ சீக்கிரமாக வந்து நீங்கள் வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஜஸ்ட் 100 ML XL.
100
நம்ம சேனல் சொல்லணும், ப்ளஸ் நம்ம ஃபேஸ் ஃபாலோ வந்து நம்ம 100 கொடுத்து நீங்கள் வந்து பை பண்ணி போயிடலாம்.
பை பண்ணிக்கலாம். ஓகே
ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம காம்போ ஆஃபரில் போயிடலாம் ப்ரோ.
Okay bro.
Next இப்போ காம்போ ஆஃபர் சொன்னோம் பார்த்தீங்கன்னா ப்ரோ, சேம் அதே தான் ப்ரோ.
ஆமாம். ம்.
ஒரு வந்து கிளப்பர் ஷர்ட்ஸ் வந்துடும்.
சரி.
இது ஒன்று இல்லை வர இந்த டிசைன், இந்த ரெண்டு டிசைன் தான் ப்ரோ இருக்கும்.
டிசைன் இந்த ரெண்டு தான்.
ஆமாம், ரெண்டு தான்.
ஓகே
ஸோ இதுலேயே வந்து ஒயிட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பிளாக் வரும்.
ஓகே ஓகே.
ஸோ மோஸ்ட்லி இந்த டிசைன் தான் இருக்கும். இது இன்னொரு டைகர் டிசைன் ஒன்று இருக்கும்.
டைகர். ம்.
So white black size ML XL bro.
Okay.
Shirt ஒன்று, போலோ ஃபிட் ஒன்று.
Polo fit.
599 கொடுத்துடலாம் ப்ரோ.
599?
ஆமாம், 599.
பயங்கரமா இருக்குது.
ஸோ பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் தான் bro வரும்.
White,
So ML, XL sizes and ஒரு polo fit.
XL. Polo fit.
So ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு வந்து 599.
599. Polo fit size?
Size 28லேருந்து 36 bro.
36. Okay.
So இது வந்து எப்போன்னா சேம் அதே ப்ராசஸ் தான் ப்ரோ. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடணும், subscribe பண்ணிடணும்.
Okay okay.
பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சா 600, RL 700 தான் உங்களுக்கு இங்கே வரும்.
600, 700. Okay
so நீங்கள் இங்கே வந்து கேட்டால் 700 தான் நம்ம சொல்லுவோம்.
okay
700 இல்லை 650 தான் சொல்லுவோம்.
okay okay.
So நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சா மட்டும் தான் 600.
600.
ஸோ இது லிமிடெட் ஸ்டாக் தான், சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஓகே. இது ஆன்லைன் இருக்கா ப்ரோ? இது இருக்கு.
இது ஆன்லைன் இருக்குது ப்ரோ, கொடுத்துடலாம் ப்ரோ. ஆன்லைனில் கொடுத்துடலாம், அது பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே.
நீங்கள் ஆன்லைனில் நம்ம இன்னொரு வேறு நம்பர் இருக்குது, ஆன்லைனுக்காக தனியாக நம்பர் ஒன்று இது பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த நம்பர் தரேன், நீங்கள் அந்த number screenshot compulsory bro.
Screenshot.
நீங்கள் ஜஸ்ட் கேட்டால் எங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த காம்போ ஆஃபர் பார்த்தோம் ப்ரோ.
ஓகே.
இதில் வந்து திருப்பியும் சொல்லிடுறேன் ப்ரோ. ஷர்ட்டில் இது ஒயிட்டு பிளாக், இது ஒரு டிசைன், இதை பார்த்துக்கோங்க.
ஷர்ட்டு பிளாக். ஓகே.
ஒன் டிசைன், இதில் ஒரு 2-3 கலர்ஸ் இருக்கும்.
இந்த டிசைனு. ஓகே ஓகே.
ஸோ இது,
இந்த டிசைனா?
ஸோ இந்த டிசைன். ஆமாம்.
டைகரு. Okay.
So screenshot எடுத்து ப்ரோ எனக்கு இதில் ஒயிட்னா ஒயிட்டு, பிளாக்னா பிளாக்.
White, black. Okay.
பேண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. நீங்கள் சைஸ் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அந்த சைஸ்ல என்ன கலர்ஸ் இருக்கோ அதை நம்ம கொடுத்துடலாம்.
கலர்ஸ் இருக்கு. ஓகே.
ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா 50 to 90 rupees excess வரும் Bro.
90 rupees. Okay okay okay.
so இது ஒரு combo bro.
Super combo இது. 600 rupees.
Next ஒரு போலோ ஃபிட்டு, ஒரு லெனின் ஷர்ட் ப்ரோ.
Polo fit. Linen.
ஆமாம், இல்லை கலர்ஸ் ஒரு பிளைன் 15 கலர்ஸ் இருக்கு.
பிளைனா? ஓகே.
இதில் லெனின் ஒரு polo fit உங்களுக்கு வந்து 850 காம்போ வந்துடும் ப்ரோ.
Okay okay. 850.
ஆமாம், பேண்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 38 வரையும் இருக்கு.
38.
ஷர்ட்ல எம்லேருந்து XXL வரை இருக்கு.
Double XL. Okay
so இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். நம்ம டில் நியூ இயர் வரையும் இந்த ஆஃபர் கண்டினியூஸ் கொடுத்துடலாம்.
okay.
850 combo உங்களுக்கு வரும்.
850. Okay
ஆமாம். ஸோ நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் அதே போலோ ஃபிட் ஃபேண்ட்டு, ரெண்டு ப்ரீமியம் ஸ்டோன்ஸு, இது ஒன்று, இது ஒன்று, இது பாருங்க, இது ஒன்று.
ஓகே. இது ப்ரீமியம் ஸ்டோன் சூப்பராக இருக்குது பாருங்க. ஓகே ஓகே ஓகே.
ஸோ ஒரு போலோ ஃபிட்டு, ஒரு ரெண்டு, சாரி, ஒரு போலோ ஃபிட்டு, ரெண்டு shirt, party wear club wear 1500 sir.
1500 டோட்டலாக மூணு பொருள்.
ஆமாம், 1000. ஆமாம், ரெண்டு ஷர்ட்டு ஒரு ஃபேண்ட்டு.
ஓகே, ஒரு ஃபேண்ட்டு.
ஆமாம், 1500.
1500. ஓகே.
ஸோ இது கூட இல்லை ப்ரோ, எனக்கு ஒரு டிஷர்ட் ஃபுல் ஹேண்ட் வேணும்னா 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுங்க. 1600ல உங்களுக்கு நாலு வந்துடும். ஒரு போலோ ஃபிட்டு, ஒரு ரெண்டு ஷர்ட்டு, ஒரு full hand T-shirt.
நாலு வந்துடும். Okay. Full hand T shirt.
So இது ஒரு காம்போ.
ஓகே.
பேண்ட் சைஸ் இதுலேயே அதுதான் ப்ரோ, 20லேருந்து 38. ஷர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எம்லேருந்து XXL size.
Double XL வரைக்கும். Okay okay.
ஆமாம், XXL வேறு இருக்குது இதில். ஸோ ரெண்டு ஷர்ட்டு ஒரு போலோ ஃபிட்னா 1100, 1500.
500.
டிஷர்ட் எடுத்தீங்கன்னா அது 100 கொடுத்தீங்கன்னா 1600.
ஓகே okay.
ஸோ இது ஒரு காம்போ ப்ரோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சூப்பர் காம்போ.
சூப்பர் காம்போவா இது?
ஆமாம், இது ஒரு டிஷர்ட் வந்துடும் ப்ரோ.
டிஷர்ட்டு.
மாம் ஃபிட்ல வந்து உங்களுக்கு பிளைன் இருக்கு, பாக்கெட் இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
ஓகே.
டோன் மட்டும் இல்லை.
எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், பிளைனு பாக்கெட்டு இது ரெண்டு இருக்கு.
ஓகே.
இது ரெண்டு ஒரு netted shirt,
மாம் ஃபிட்டில். Netted shirt. Netted shirt.
netted shirt ML XL size வரும்.
ஓகே.
ஸோ இது ஒரு பேட்டர்ன். இந்த டாப் ஷோல்டர் பாருங்க புதுசாக.
டிராப் ஷோல்டரில் ஒன்று.
ஆமாம், டாப் ஷோல்டர்ஸ் நாலு பொருள் சேர்த்து 1100 ப்ரோ.
1100 தானா?
ஆமாம், 1100.
பா, செம்ம ஆஃபரா இது.
இது பார்த்துக்கோங்க. இந்த ஷர்ட் சைஸ் எம்லேருந்து XXL இருக்கு ப்ரோ. இது ஒரு ஷர்ட்டு,
ஓகே. நெட்டடில் ஒன்று.
நெட்டரில் ஒன்று, ஒரு ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் எது வேணா எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓகே. எது வேணாலாம்.
டிஷர்ட்டு மாம் ஃபிட்ல வந்து பிளைன் இருக்கு, கார்கோ மாடல் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1100 தான் ப்ரோ. ஆமாம், 1 2 3 4.
1100 சூப்பர் காம்போ இது. 4. மாம் ஃபிட்டில் சைஸு
மாம் ஃபிட்ல 28லேருந்து 36 ப்ரோ.
36.
ஆமாம், 36 வரை இருக்கு.
ஓகே.
ஸோ இது ஒரு காம்போ ப்ரோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு T shirt, full hand T-shirt.
Super combo. T shirt. Okay.
NS shorts,
Shorts,
dry fit T-shirt,
T-shirt, okay.
ஒரு ட்ராக் 550.
ட்ராக், ஓகே. இது சூப்பரா இருக்கு.
ஒரு ட்ராக்.
550. ஓகே.
ஆமா, இதுல ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் நான் சொல்லிடுறேன்.
ஆ.
எம் எல் தான் ப்ரோ இருக்கும்.
ஓ, எம்எல்.
ஆமா, இதுல மெயினா பிளாக் இருக்காது, கலர்ஸ் தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ இங்க பாக்ஸ்ல போட்டிருப்போம், அதில் நீங்க எது வேணா எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஓகே. ஆ.
ஒரு track,
Okay.
T-shirt M L XL T-shirt, ஷார்ட்ஸ்னா same M L XL, T-shirt free size XL வரை இருக்கு.
XL, okay. Okay. Free size, okay. 550.
அஞ்சு பொருள் உங்க சேனலுக்கு மட்டும் 550.
ஓகே, நாலு பொருள்.
நாலு, ஆமா, ஒரு ஷார்ட்ஸு, ஒரு T-shirt, full hand T-shirt, track 550.
நாலு பொருள் 550. ஆ. Track, sheet. ம். Track, okay. 550.
நாலு பொருள் சேர்த்து 550 ப்ரோ.
ஓகே.
நெக்ஸ்ட் இன்னொரு காம்போ இருக்கு.
ஆ.
அது வந்து நம்ம வந்து ஆன் the spot தான் இப்போ சொல்ல போறோம். ஸோ அது ஸ்டாக் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்லேயே நம்ம காமிச்சிடலாம்.
ஆன் the spot. சரி.
நெக்ஸ்ட் காம்போ ப்ரோ, இந்த மாதிரி ஜாக்கெட், வின்டர் ஜாக்கெட்ஸ் இது இருக்கு.
ஜாக்கெட், Okay.
So M L XL size வந்துடும்.
ம்.
ஸோ வின்டர் ஜாக்கெட் ஒன்று,
ஓகே.
ட்ரை ஃபிட் T shirt ஒன்று,
Okay.
Black colour track bro, black மட்டும் வரும். பிளாக், ஆமாம், பிளாக்கு.
Black மட்டும் ட்ராக். ஓகே.
ஒரு டைட்ஸ் ஷார்ட்ஸ், உள்ள டைட்ஸ் வரும் பாருங்க, என்ன tights.
ஓ. Okay. Sports, gym, வேற லெவலு.
sports, gym, so ஃபுல்லாக ஜிம் பர்பஸ் தான் ப்ரோ.
ஜிம்மு தான். ஆ.
ஸோ நாலு பொருள் சேர்த்து 1100 ப்ரோ.
1100.
ஆமாம், ஒரு இன்னர் ஷார்ட்ஸு எல்லேருந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வேறு இருக்குது இதில் சைஸு.
பா. ஓகே. டைஸு. டபுள் எக்ஸ்எல் வரைக்கும். ஓகே.
ஸோ ட்ராக்லேயும் எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல், டிஷர்ட்டும் எம்லேருந்து double XL, jacket எல்லேருந்து XL.
ஓகே. Double XL, XL. Okay.
So நாலுமே உங்களுக்கு சேர்த்து ஜஸ்ட் 999 ப்ரோ.
999.
ஸோ உள்ளே இருக்க ஸ்டஃப்பும் பார்த்துவாங்க, நெட் வரும், நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குது ஜாக்கெட்டு. ஜாக்கெட்டு 600 ரூபாய் மேலே வரும் போல்.
ஆமாம் ப்ரோ, ஜாக்கெட் மட்டும் உங்களுக்கு வேணா 450 வரும். ஸோ காம்போ, ஃபுல் காம்போ பார்த்தீங்கன்னா 1100.
450யா? பரவாயில்லையே. 100ஆ?
அது வெர்த்து சொல்லிடுறேன். இது 450 ப்ரோ.
கண்டிப்பா. ம்.
இது ப்ரீமியம் என்எஸ், இந்த லோக்கல் கிடையாது இது.
Okay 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 okay.
இது 300 வச்சுக்கோங்க. 750.
750.
T-shirt 200, 950.
ஆ ஆ. 950.
இது 300, 1250 ஆகுது.
300 கண்டிப்பாக இருக்கும் அது. ஓகே, நீங்கள் கொடுக்க 1100 காம்போவாக எடுத்தா.
1100. ஸோ காம்போ எடுத்தால் உங்களுக்கு 150 லெஸ் ஆகும்.
சூப்பர். கண்டிப்பா.
ஸோ இது டைட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு குவாலிட்டி இருக்குது ப்ரோ. ஸோ இதோட கம்மி ரேட்டு இருக்குது.
ஓகே ஓகே.
இது நம்ம வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, சைஸ் கரெக்டாக இருக்கும்.
இருக்கு. ப்ரீமியம்.
ஸோ வாங்கின கஸ்டமருக்கு இது தெரியும்.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1100.
1100.
இன்னொரு வின்டர் ப்ரோ, இப்போ ஜாக்கெட்டு இது ஸ்டாக் லிமிட்டடாக தான் இருக்குது.
ஆ. ஓகே.
ஸோ இது ஒரு ஜாக்கெட்டு,
ஓகே, இந்த ஜாக்கெட்டா? ஆ, ஹெவியாக தான் இருக்கு.
ஸோ இது ஒரு ஜாக்கெட் வரும், சிம்பிள் ஜாக்கெட்டு.
ஓகே.
அண்ட் இது ஒன்று. ஸோ இந்த மூணு மாடல் மிக்சிங்கில் இருக்கும் ப்ரோ.
ஆ ஆ.
ரெண்டாயிரத்தினா நம்ம சேனலு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணா ரெண்டு 500.
ம். என்ன ப்ரோ சொல்றீங்க?
சிங்கிள் 500 கிடையாது ப்ரோ, ரெண்டு 500.
ரெண்டு 500ஆ?
ஆமாம், லிமிட்டட் ஸ்டாக்கு, சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஐயோ, வேற லெவல் ஆயிடுச்சு இது.
ஸோ இது பார்த்துக்கோங்க, ஜாக்கெட்டில் சைஸ் எம்எல் எக்ஸ்எல் தான் ப்ரோ சைஸு.
ஓகே.
ஸோ இது ஒன்று ஆர்எல்ஸ் இது 500.
ஆ. ஓகே.
இல்லை ப்ரோ எனக்கு இது வேணாம், இதுனா 500.
500. ஆ. 500. அதான் ரெண்டு எடுத்தா 500.
ரெண்டாக தான் 500. so லிமிட்டட் ஸ்டாக் தான் ப்ரோ.
Bro, super combo bro இது.
இது ஆன்லைன் கிடையாது. நீங்கள் ஆன்லைன் உங்களுக்கு வேணும்னா சைஸ் சொல்லிருங்க, அந்த சைஸில் ரெண்டு பீஸ் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்ருவோம் ப்ரோ.
ஆ. ரெண்டு போட்டுடலாம். நான் வர்த்து ப்ரோ இது. சான்ஸ் இல்லை ப்ரோ, சான்ஸே இல்லை இது 500 ரூபா.
சரியான ஒர்க்கு ப்ரோ. இது நம்மளுக்கு ஒரு ஆஃபர் ரேட்ல வந்தது.
ஸோ நம்ம வந்து கொடுக்குறோம். நம்ம இந்த சேனல் கீனல்லாம் யாருமே கிடையாது ப்ரோ.
ஓகே
நம்ம ரேட் வந்து நம்ம கஸ்டமர் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சேல்ஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 400 450 இது.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு நம்மளுக்கு வந்ததால நம்ம இந்த ரேட்டுக்கு தரோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ ரெண்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 வந்துடும்.
செம்ம வர்த் இது. ஓகே.
இல்லை ப்ரோ, எனக்கு வந்து இது கூட எனக்கு ஏதாச்சும் ட்ராக் ஆட் பண்ணித்தாங்க. ஸோ இன்னொரு 250 கொடுங்க, உங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டியான ட்ராக் சேர்த்து கொடுத்துறேன் 750.
ஓகே. இது கூட 750.
இல்லை ப்ரோ, எனக்கு ஒரு ஜாக்கெட் ஒரு ட்ராக்னாவும் 500 கொடுத்துடலாம்.
ஓகே.
ஸோ ட்ராக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மட்டும் தான் ப்ரோ வரும்.
பிளாக் மட்டும் தான். ஓகே.
ஆமாம், பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேப்ரிக் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ் ஃபேப்ரிக் சொல்லுவாங்க, பேப்பர் கிளாத்து.
என்எஸ். ஆமாம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 4 வே லைக்ரா சொல்லுவாங்க. அது ஸ்டாக் தான் வந்திருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஏதாவது நீங்கள் ஒன்று எடுத்தீங்கன்னா 500 கொடுத்துடலாம்.
500 கொடுத்துடலாம்.
ட்ராக்காக வந்து பார்த்தீங்கன்னா எம்லேருந்து XXL size, ஒரு ஜாக்கெட் ஒரு ட்ராக் 500.
ஓகே. 500.
இல்லை ப்ரோ, எனக்கு ரெண்டே ஜாக்கெட்னா 500.
ரெண்டு ஜாக்கெட்டு 500. வர்த்து ப்ரோ, இது செம்ம வர்த்து இந்த ஆஃபர்.
ஸோ இது ஒரு காம்போ. இது இந்த காம்போ சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் தான் ப்ரோ.
ஓகே.
அண்ட் இன்னொரு நடுவில் நம்ம கோடு வேர்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கோடு வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா VC 2025.
ஆமாம். Okay.
So new year வருது.
2025.
ஸோ ஃபர்ஸ்ட் வர 15 கஸ்டமர்ஸ் ப்ரோ.
15.
ஆமாம், 15 கஸ்டமர்ஸ். சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL.
Okay.
Each size 5 pieces for one customer. Sorry, ஒரு கஸ்டமருக்கு ஒரு பீஸ்.
One customer. ஓகே
ஸோ எம் size இப்போ 5 கஸ்டமர் வராங்கன்னா ஆளுக்கு 1 1 piece.
okay.
So sixth customer எம்லேயே வந்தாங்கன்னா கிடையாது.
கிடையாது. Okay
So 5 M, 5 L, 5 XL.
Okay. டோட்டலாக 15.
So total 15 pieces and 15 members.
Okay Okay.
So first வரவங்க சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
அந்த கோடு சொன்னாவே
ஃபுல் கோடு சொன்னாவே போதும். அந்த கோடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் வேணும். உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிருக்கணும்.
ஓகே, ஃபாலோ பண்ணோம்.
ஸ்க்ரீன்ஷாட் கம்பல்சரி தேவை.
காட்டணுமா?
ஆமாம், கம்பல்சரி வேணும் ப்ரோ.
ஓகே. ஆ ஆ ஆ
அண்ட் ஷர்ட் வந்து நீங்கள் வந்து நம்ம அந்த ஷர்ட் தருவோம். அதுல இருந்து நீங்கள் எது வேணா சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
இந்த லோ ரேஞ்ச் 6 ஷர்ட் 1000 கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் கன்ஃபார்மாக இருக்காது ப்ரோ. உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஷர்ட் தான் உங்களுக்கு வரும்.
ஓகே ஓகே. கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
அது வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு தரோமா, நம்ம வந்து உங்கள் சேனல் போட்டு நம்மளுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்தாங்க.
Okay
ஸோ 2 இயர்ஸாக அந்த பையன் நல்லா சப்போர்ட்.
okay okay ஓகே
ஸோ இது வந்து இயர் எண்டுக்கு ஒரு நல்ல ஆஃபர் கொடுக்கலாம் சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு 15 கஸ்டமர்ஸ்க்கு வந்து தரோம்.
okay. அந்த ஷர்ட்டெல்லாம் ஃப்ரீ.
ஆமாம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்.
ஓகே.
நீங்கள் வந்து எதுவுமே கிடையாது ப்ரோ.
அதுக்கு ஏதாவது பொருள் வாங்கணுமா?
நீங்கள் ஜஸ்ட் ஆமாம் கோடு சொல்லிட்டு உங்களுக்கு எம்ல 5 பேருக்கு, எல்எல் 5 பேருக்கு, எக்ஸ்எல் 5 பேருக்கு.
சும்மா வந்து அந்த கோட் வேர்டு சொல்லிட்டு பேஜ் ஃபாலோ காட்டிட்டு அந்த எம்ல 5, எல்லுல 5, எக்ஸ்எல் 5.
So total 15 pieces, 15 shirts.
okay Okay.
First வர கஸ்டமர் தான் ப்ரோ. அது எந்த 15 கஸ்டமர் வராங்களோ அவங்க ஃபோட்டோ எல்லாமே வந்து நம்ம அதில் போடுவோம்.
யார் சீக்கிரமா வராங்களோ அதான்.
ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் சும்மா 100 ரூபா சட்டை தராங்க. 100 ரூபா சட்டை அவங்க போட்டு பார்த்து அவங்க ஃபீட்பேக்கோட நம்ம அதில் போடுவோம். உங்களுக்கும் ஷேர் பண்ணுவோம்.
ஓகே ஓகே ஓகே.
கொலாப்ஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு. அதான் ப்ரோ 5 கண்டிஷன். அந்த கோடை சொல்லியிருப்பேன்.
கோடு. ஆ ஆ ஆ ஆ
இப்போ ஆமா, இந்த கோடு ஃபாலோ பண்ணிக்கணும். ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணியிருக்கணும்.
ஓகே
அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் கம்பல்சரி தேவை. இங்க வாங்கினோடனே கம்பல்சரி ஃபீட்பேக் போடணும் ப்ரோ.
ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம சேஃப்டியும் நம்ம பார்க்கணும். இப்போ சில கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டு எதுவுமே ஃபீட்பேக் போட மாட்றாங்க.
ஆமா, கண்டிப்பா. இங்கே போடணும்.
ஏன்னா இதை கன்ஃபார்ம் போட்டாகணும். ஏன்னா போட்டாதான் இந்த எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே, போட்டால் தான் அந்த ஷர்ட்டு. ஆமா.
நானா சும்மா வீடியோக்காக சொல்றேன், ரெண்டு பேரும் கொடுத்துரு.
ஆ ஆ சரி சரி.
அந்த 15 ஷர்ட்னா 15 ஷர்ட்ஸ் தருவோம்.
ஓகே.
அந்த 6 ஷர்ட் 1000 சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வராது.
வராது.
உங்களுக்கு இதோட பெஸ்ட்டான குவாலிட்டிலேயே வந்து 15 பீசஸ் நம்ம தருவோம். Size ML XL.
okay Okay.
நான் ப்ரோ பிக் சைஸ் கிடையாதா?
ஆ
பிக் சைஸ் இருக்கு ப்ரோ. நீங்க அது 1000 மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அந்த கோட் நீங்க கேட்டீங்கன்னா நம்ம அதை கொடுத்துடலாம்.
ஆ
ரெண்டு ரெண்டு ஷர்ட் கொடுத்துடலாம்.
ஓகே.
2XL, 3XL, 4XL ரெண்டு ரெண்டு பர்சன்ட்.
ரெண்டு ரெண்டு பர்சன்ட்.
ஆமா, ஒரு ஒரு ஷர்ட் நம்ம கொடுத்துடலாம். ஸோ இதை வந்து சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஓகே.
வீடியோ ஃபுல்லா பாருங்க.
இதில் வந்து ஹெட்லைன்ல எதுலேயும் இருக்காது.
இருக்காது.
வீடியோல பார்த்தா ஒரு சர்ப்ரைஸ்.
ஓகே
ஹெட்லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் கோட் மட்டும் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ அது மட்டும் மென்ஷன் பண்ணிருங்க ப்ரோ. ஏன்னா அப்பதான் தெரியும் கஸ்டமர்ஸ்க்கு.
கண்டிப்பா
ஸோ பார்த்து நீங்க வந்தீங்கன்னா நம்ம பெஸ்ட்டாக கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து கல்ல என்னென்ன ஆஃபர்னு சொல்லிடுறோம் ப்ரோ.
கண்டிப்பா bro. Okay okay okay
3 shirt 1200க்கு இருக்கு, 2 shirt 1000க்கு இருக்கு, 2 shirt 1200க்கு இருக்கு.
ஓகே.
ஸோ பேண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 பேண்ட் 1300 போலோ ஃபிட்டு.
ம்.
ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 650லேருந்து 950 வரை இருக்கு.
ஓகே.
நீங்க 2 ஜீன்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 50 50 ருபீஸ் லெஸ் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் 650ல ஒன்று எடுக்கிறீங்க, 850ல ஒன்று எடுக்கிறீங்கன்னா 50 50 100 ஃபிளாட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு வந்துடும்.
கம்மியாகும். ஓகே. 100 கம்மியாகும். ஓகே
ஸோ எல்லாமே நம்ம குவாலிட்டியான தான் வச்சிருப்போம். ஸோ லோ குவாலிட்டி எதுவுமே கிடையாது.
ஓகே. கண்டிப்பா.
டேக் ஷார்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு ப்ரோ. அண்ட் டிஷர்ட்ஸ் ஆஃபர் சொல்லிடுறோம் ப்ரோ.
ம்.
5 டிஷர்ட் 550 நம்ம சொல்லிட்டோம்.
ஆமாம்.
உங்க சேனல் இன்னொன்று, நீங்க இன்னும் 50 பே பண்ணுங்க, ஒரு ஹாஃப் ஹேண்ட் வாங்கிக்கோங்க T shirt.
ஆ ஆ. ஆஃப் அண்ட் டிஷர்ட்டா? Okay.
So 600க்கு உங்களுக்கு 6 டிஷர்ட் வந்துடும். ஸோ எல்லாமே ப்ரீமியம் ப்ரோ.
6 டிஷர்ட்டு.
இந்த லோ எதுவுமே கிடையாது.
ஓகே.
நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு வந்து ரேட் விற்று தான் நம்ம ஸ்டாக் கிளியர் பண்ணுறோம்.
எல்லாமே கொஞ்சம் ரேட்டில் வித்தது தான். ஓகே.
ஸோ அதால வந்து உங்களுக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக தரும்.
கண்டிப்பா.
ஸோ இன்னொன்று வந்து டிஷர்ட் பார்த்தீங்கன்னா காலர் டிஷர்ட்ஸ் ப்ரோ. இந்த மாதிரி காலர் டிஷர்ட்ஸ் வரும்.
ம். காலரு. ஆ. ஓகே
ஸோ இதில் ML XL limited stock தான் ப்ரோ. கிளியரன்ஸ் சேல்ஸ் மாதிரி தான் இது.
ஓகே.
ஸோ மூணாயிரத்தினா ஜஸ்ட் 999 ப்ரோ.
3 999?
ஆமாம். ஸோ இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி.
Okay okay
இது MRP பார்த்தீங்கன்னா 350க்கு நம்ம தரோம். ஸோ இதில் ஒரு ஒரு ரேட் உங்களுக்கு டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
okay okay.
நீங்கள் பெஸ்ட்டாக வாங்க, நம்ம என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஸோ 3 டிஷர்ட் எடுத்தீங்கன்னா 999. அதுலேயே பார்த்தீங்கன்னா நெட்டட் இருக்குது.
நெட்டட்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 500 வரும் ப்ரோ.
ஓகே.
ஸோ எம் எல் தான் ப்ரோ மோஸ்ட்லி இருக்கும். இது வந்து ப்ரீமியம் நல்லா இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. கீழே கஃப்பு.
கீழே கஃப் வரும், கையண்டே உங்களுக்கு கிரிப் வந்துடும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500.
வர்த்து.
ஸோ நீங்கள் நார்மலாக வந்து கேட்டிங்கன்னா 550 சொல்லுவோம்.
ஓகே.
நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா நம்ம 500 இதில் கொடுத்துடலாம்.
500. ம்.
ஸோ நல்லா ஸ்ட்ரெச்சபிள் நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
டிஃப்ரெண்ட்டாக ப்ரீமியமாக இருக்கும்.
ஆமாம், ப்ரீமியமாக இருக்கு.
ஸோ லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான்.
ம்.
சீக்கிரமாக வந்து நீங்கள் வந்து கிராப் பண்ணிக்கலாம். ஹுட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 350 ப்ரோ.
ஓகே
350க்கு இருக்குது. ஸோ இது இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 350 வரும்.
ஓகே.
ஸோ இல்லை ப்ரோ எனக்கு இதோட கம்மி ரேட்டில் வேணும், ரெண்டு ஹுட்டிக்கு 500க்கும் இருக்குது.
ம். ரெண்டு உடி.
ஆமாம், அந்த 500 பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இந்த டைப்பில் வந்துடும். இந்த மாதிரி அந்த நீங்கள் வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் லிமிட்டடாக இருக்குது.
ஓ, இந்த மாதிரி வரும். ஓகே ஓகே. ரெண்டு 500லேயும் இருக்கு.
அதுக்காக நம்ம காமிக்கல. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் ஏன்னா அது ஒரு 10-15 பீசஸ் தான் இருக்குது.
Okay ஓகே
அது நம்ம காமிச்சு இது பண்ணாத. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டு 500க்கு லிமிட்டடாக இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தினா 700, சிங்கிளாக எடுத்தானே 350 தான்.
okay ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போலோ ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் நிறைய பேர் கேட்பாங்க ப்ரோ. ஸோ White வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
White. ம்.
500 தான் உங்களுக்கு வரும். ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். ஸோ இந்த காம்போ சொன்னது சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. மெயினாக இந்த காம்போ ஆஃபர் சொன்னலாம் கிராப் பண்ணிக்கோங்க. மெயின் கோடர் கேட்டது வந்து நான் இப்போ வந்து கரெக்டாக தூவோம் ப்ரோ. அப்புறம் நெக்ஸ்ட் ஒரு சின்ன combo bro.
ம்.
Mom fit 38 40.
Mom 38 40.
ஆமாம், 38 40 drop shoulders T-shirt bro.
Okay. Mom fit. Okay.
2XL, 3XL, 4XL, 5XL size இருக்குது.
ஓ, ட்ராப் ஷோல்டரா?
ஆமாம்.
ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா 5XL நான் காமிக்கிறது.
5XL. ஓகே.
மாம் ஃபிட் ஒன்று, ட்ராப் ஷோல்டர் ஒன்று.
ஓகே.
காட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
Oh, cot set.
ஆமாம், இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா XXL, XXL இருக்குது சைஸஸ்.
Okay
இது Combo ஒன்று பார்த்தீங்கன்னா 3 காம்போ சேர்த்து ஜஸ்ட் 999 ப்ரோ.
okay okay. 999.
ஆமாம், காட் செட் ஒன்று, மாம் ஃபிட் ஒன்று, ட்ராப் ஷோல்டரில் இந்த ஸ்டைப்ஸில் ஒரு 5 கலர் இருக்கும்.
Okay, cot set ஒன்று, மாம் ஃபிட்டு 5 கலர். ஓகே,
ஸோ சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 999 big size combo.
999. இது big size combo, சான்ஸே இல்லை இது.
ஸோ இது வந்து இல்லை ப்ரோ எனக்கு வந்து டிஷர்ட்டும் மாம் ஃபிட் வேணும்னா 650,
ம். ஓ, இந்த ரெண்டு கூட எடுத்துக்கலாம்.
ரெண்டு கூட எடுத்துக்கலாம் 650.
650. சூப்பர் ப்ரோ, வேற லெவல்.
ஸோ ஒரு மாம் ஃபிட்டு, ஒரு வந்து drop shoulder 650.
ஓகே, drop shoulder 650. இந்த காட் செட் கூட வேணும் அப்படின்னா 999.
காட் செட்டோட எடுத்தீங்கன்னா 999.
சூப்பர், நல்ல COMBO OFFER.
அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா mom fit bro, 38 40,
Okay. ம். Shirt.
back print, front print மூணுமே இருக்கு. So drop shoulder.
Okay, drop shoulder.
So combo ஷர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 2XL, 3XL, pant 38 40, combo 950.
ம். Okay okay, 950.
Limited stock தான், சீக்கிரமாக வந்து நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க.
Okay ஓகே
ஷர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 டிசைன்ஸ் இருக்கு.
okay ஓகே,
பேண்ட்ல ஒரு 5 கலர்ஸ் இருக்கு. ஸோ ரெண்டா எடுத்தீங்கன்னா 950.
950.
இல்லை ப்ரோ எனக்கு டிஷர்ட்டும் ஒன்று வேணும், 1100 கொடுத்துடலாம்.
ம். T shirt 1100.
ஆமாம், ஒரு pant, back print shirt, drop shoulder 1100 கொடுத்துடலாம்.
சூப்பர். ம். Okay, drop shoulder 1100. இது வந்து big size combo, super combo இது.
Big size combo 38 40, shirt 2XL, 3XL.
Okay.
And இன்னும் நம்ம காம்போ வந்து காட் செட் சொன்னோம். அது இல்லை ப்ரோ எனக்கு காட் செட் மட்டும் தேவைன்னா 400 வரும்.
ஓ, காட் செட் மட்டும்.
அண்ட் பிக் சைஸ் காட் செட்ல வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பும் இருக்குது ப்ரோ.
ம்
ஸோ உங்களுக்கு சைஸஸ் சொல்லிடுறேன். XL இருந்து 3XL இருக்கு.
ம்.
இந்த சைஸஸ் நீங்கள் வந்து குரூப் டிஷர்ட்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். குரூப் டிஷர்ட்ஸ் லைட்டாக ப்ரைஸ் வேரி ஆகும்.
ஓகே.
ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் போனாட்டி போகிறோம் ப்ரோ, கேஷ் ஆன் டெலிவரி இருக்காங்க, கேஷ் ஆன் டெலிவரி ட்ரஸ்ட் இல்லை ப்ரோன்னு சொல்றாங்க.
ம் ம்.
ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் ப்ரோ.
ம்.
இப்போ நீங்கள் வந்து நம்பிக்கை எப்படி பண்ணுறீங்கன்னா, நம்ம வந்து வீடியோ போடுறோம்.
ஆமாம்,
ஸோ ஃபேக்கான இருக்கவங்க பார்த்தீங்கன்னா யாருமே வீடியோ போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
இன்ஸ்டால லொக்கேஷன் உங்களுக்கு இருக்காது, கூகுள்லேயும் உங்களுக்கு லொக்கேஷன் இருக்காது.
ஆமாம், இருக்காது.
கூகுள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டட் ஷாப் வச்சிருக்கவங்க மட்டும் தான் கூகுள் வந்து உங்களுக்கு வந்து வெரிஃபை தரும், இதெல்லாம் தரமாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அதை நீங்கள் கிளியர் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு கஸ்டமர் நீங்கள் ஒரு பேஜை பார்க்குறீங்க, 200 ஷர்ட்ஸ் இருக்கு, நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணாதீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஃபர்ஸ்ட் வந்து லொக்கேஷன் பாருங்க, அவங்க யூடியூப் வீடியோஸ் பாருங்க, கூகுளில் நீங்கள் அவங்க கடை பேர் போட்டால் லொக்கேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வருதா இல்லையான்னு பாருங்க.
ம்.
ஸோ கிளியராக பார்த்து நீங்கள் பண்ணுங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து அந்த ஷர்ட் ஒரு 100 ருபீஸ் இருக்கு நம்ம வாங்கிடலாம், நம்ம கொடுத்து ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க?
ஆமாம்
ஜஸ்ட் ஒரு டூ ஸ்டெப்ஸ் தான்.
ஆமாம்
கூகுளில் போட்டீங்கன்னா உங்கள் கடை பேர் வரும்.
ஆமாம்.
ஸோ இல்லையா ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் வீடியோ கால் கடை காமிக்க சொல்லுங்க.
ஓகே,
ஸோ நம்ம இதே நம்மளது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொரியர் போகும் ப்ரோ. ஸோ நம்ம ஃபுல் பேக்கிங்கில் போகும், பேக் சைட் ஃபுல்லாக இருக்கும், இந்த சீலோட வந்துடும்.
அதான் கொரியர்லாம் பக்காவாக இருக்கும். ம்.
ஸோ நம்ம கஸ்டமர் சொல்லுவோம், இந்த சீலு இந்த பேர் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிட்டு வாங்குங்க, இல்லைனா வாங்காதீங்கன்னு தான் சொல்லிட்டு நம்ம தரோம்.
சீலோட வந்துடும் ப்ராப்பர். ஆமாம். ஓகே okay,
But mostly suppose print காலியாக இருந்துச்சுன்னா நம்ம கஸ்டமர் சொல்லிடுது.
சொல்லிடுவீங்க. ஓகே ஓகே ஓகே
ஸோ இந்த மாதிரி வரும் ப்ரோ, இது நம்ம பார்சல் தான் சொல்லிட்டு கவர் காசு சொல்லு. ஸோ உங்க ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருந்தால் ஸோ இந்த மாதிரி பாருங்க, இல்லை வீடியோ கால் பண்ணி அவங்க கிட்ட பேசுங்க.
ஓகே, கண்டிப்பாக.
கூகுளில் பாருங்க, யூடியூப்ல பாருங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 95% கூகுள்லேயே யூடியூப்ல இருக்காங்க.
ஓகே. ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அதில் போய் ட்ரஸ்டடாக இருக்கும். யாருமே பார்த்தீங்கன்னா ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அங்கே போயிட்டு ஏமாறுறீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஜஸ்ட் நீ ஒரு 2-3 வெரிஃபிகேஷன் பண்ணால் உங்களுக்கு ட்ரஸ்டடாக இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ இதான் ப்ரோ, நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம கஸ்டமருக்கு நல்ல ஆஃபர் கொடுத்துருக்கோம், இயர் அண்ட் சேல்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஷூர். கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் ப்ரோ. ஸோ போயிருச்சுன்னா ஸ்டாக் நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஸோ உங்க சேனல் ரிலீஸ் ஆனால் தான் இந்த ஆஃபர். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எதுலையும் போட மாட்டோம்.
ஓகே ஓகே.
ஸோ மெயின் ஸ்பெஷல் உங்களுக்கும் எங்களுக்கும் அந்த code word.
ஆமாம் ஆமாம்.
So okay bro, thank you.
Thank you. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து COMBO OFFERS தெரிக்க விட்டுருக்காங்க. எல்லாமே சூப்பரான COMBO OFFERS. இது வரைக்கும் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த COMBO OFFERS கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த COMBO OFFERS எல்லாமே, அதுவும் எஸ்பெஷலி இந்த வின்டர் டைமுக்கு கேற்ற மாதிரி COMBO OFFERS பெஸ்ட்டாக கொடுத்துருக்காரு. ஜாக்கெட்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கு. சீக்கிரமா வாங்க, எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டுமே. அதனால சீக்கிரமா வந்து அதை கிராப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்துருந்தா என்னென்ன ஆஃபர்ஸ் எல்லாமே தெரியும். ஸோ வீடியோ வந்து அரைகுறையா பார்த்துட்டு வராதீங்க. கொஞ்சம் கிளியரா பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் கிளியரா இருக்கும். இங்க வந்து நீங்க வாங்குறதுக்கும் ரொம்ப கிளியரா இருக்கும். அதே மாதிரி அந்த கோட் வேர்டு வீடியோல சொல்லியிருப்பாங்க. அந்த கோட் வேர்டு வந்து மென்ஷன் பண்ணுங்க. அண்டு ப்ரோவோட பேஜை வந்து நீங்க ஃபாலோ பண்ணது நீங்க காட்டினா போதும். எம்ல 5, எல்ல 5, எக்ஸ்எல் 5 உங்களுக்கு ஷர்ட் வந்து ஃப்ரீயா கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. அதனால நீங்க வந்து எம்ல 5னா 5 தான். ஆறாவது பர்சன் வந்து எம் கேட்டா கிடைக்காது. எம்ல 5 பேர், எல்ல 5 பேர், எக்ஸ்எல் 5 பேர், டோட்டலா 15 மெம்பர்ஸ் தான். அதனால சீக்கிரமா யார் ஃபர்ஸ்ட் 15 மெம்பர்ஸ் வரீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கோட் வேர்டு ஷர்ட்ஸ் வந்து ஃப்ரீயா கொடுப்பாங்க. அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்ல யார் யாருக்கு தேவைப்படுதோ கண்டிப்பா நீங்க கால் பண்ணுங்க. ப்ரோ வந்து எப்படி அது உங்களுக்கு அந்த ப்ராசஸ் கிளியரா சொல்லிடுவாரு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஆன்லைன்ல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.